என்னோட குழந்தைக்கு கண்டிப்பா இவர் வேணும்.
உலகம் புள்ளதான், என் புள்ள இல்லாம என்ன, என் பிள்ளைல பிரிஞ்சிருவானோன்னு எனக்கு பயம். என் புள்ள எனக்கு கொஞ்ச நாள் யாரும் இந்த முடியோட இருக்கிறது இல்லை. ஆனா இன்னும் கொஞ்ச நாள் என் புள்ள கூட சந்தோஷமா நான் இருந்துட்டு எனக்கு அது.
அன்பு சொந்தங்களுக்கு கோவை மாநகராட்சி 84வது வார்டு உக்கடம் பகுதியைச் சேர்ந்த GM நகர் பகுதியைச் சேர்ந்த சகோதரர் யாசர் அராஃபத் வந்து கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக கிட்னி ஃபெயிலியர் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வர்றாரு, சிகிச்சை எடுத்துகிட்டு வர்றாரு. டயாலிசிஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த குடும்பத்தைச் சேர்ந்த அந்த யாசர் வந்து மிக ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரர். மேலும் வந்து ஒரு சாதாரண கூலி வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபராக வந்து இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. கடந்த 2 வருடங்களாக மருத்துவ செலவுக்கே மிகவும் அவதிப்பட்டு வந்த நிலையில் எங்களால் முடிந்த இந்த ஊர் மக்களால், இந்த ஜமாத்தார்களால் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செஞ்சும் இன்னும் வந்து பொருளாதார பற்றாக்குறை என்பது மிக அதிகமாக இருந்து இருக்கு. 12 லட்ச ரூபா இப்போ வந்து அவசர சிகிச்சைக்காக அவருக்கு வந்து தேவைப்படுது. கூலி வேலைக்கு போகக்கூடியவங்க இவ்வளோ பெரிய தொகையை செலவு பண்ணக்கூடிய வகையில் அவங்களுக்கு வந்து எந்த விதமான பொருளாதார ஒரு நம்மளால் முடிஞ்ச அந்த நிதியுதவியை பண்ணி ஒரு நன்மையை அடைகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி இந்த குடும்பத்தை வந்து வாழ வைக்கிறதுக்கு மீண்டும் ஒரு முறை இந்த பொது சமூகத்தை நாங்கள் கோரிக்கை வந்து வைக்கிறோம்.